முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஷின்ஸ் வந்துன்னு பார்க்கலாம். மிஸ்டர் சங்கரன் ஃப்ரம் விழுப்புரம். அவருக்கு வந்து வயசு அவருக்கு 50 ஆச்சாம். பட் எனக்கு பேசிக் டவுட், எங்கள் தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் மைல்டாக ட்ரெமர் இருக்குது, parkinson டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படி பரம்பரையாக வருமா? இப்போ தாத்தாவுக்கு வந்தால் அப்பாவுக்கு வந்து எனக்கு வருமா? இது கொஞ்சம் கரெக்டாக சொல்லுன்னு கேட்குறாரு. இது ஜெனட்டிக் ரொம்ப ரொம்ப ரேர், பரம்பரையாக வர நோய் இல்லை. ரேராக சில பேர்த்துக்கு ஒரு 5% 10% வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இது எப்படி தடுக்கிறது முடியாது. இந்த chance are there but very very remote. Okay doctor, அடுத்தது வந்து ஏன் வருது என்ன காரணம் சொல்ல முடியுமா? இன்னும் எக்ஸாக்ட் ரீசன் நம்ம கண்டுபிடிக்க முடியல. இப்போ உடம்புல வந்து மூளையில் வந்து டோபமைன் ஒரு ஹார்மோன் செக்ரேட் பண்ணுது. அதுதான் நம்ம பிரெயின் ஆக்டிவிட்டிக்கு, ட்ரெமருக்கு, ரிஜிட் எல்லாம் அதுதான் காரணம். அது குறையிறதுனால தான் இந்த parkinson disease வருது. ஏன் குறையுது யாருனாலும் சொல்ல முடியாது. ஆனால் குறைஞ்சதுன்னா ஒரு 80% டோபமைன் குறைஞ்சா தான் இந்த சிம்டம்ஸே வரும். அதனால் it is a slow process, take long time. So எப்போ வருது, எப்படி கண்டுபிடிச்சா ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஸோ வந்தால் நான் பார்த்துக்கலாம். மூணாவது கொஷின்ஸ் என்ன இருக்கிறோம் டாக்டர், இந்த பார்க்கின் டிசீஸுக்கும் மறதி நோய்க்கும் அது சம்பந்தம் உண்டா? நல்ல அருமையான கொஷின்ஸ் இது. டைரெக்டாக பார்க்கின் டிசீஸுக்கும் மறதி நோய்க்கும் சம்பந்தம் இல்லை. பட் நாள்பட்ட மறதி, நாள்பட்ட பார்க்கின் டிசீஸ் ஒரு வருஷம், 2 வருஷம், 5-6 வருஷம், 10 வருஷம் இருந்தவங்களும் அப்படியே வந்து அது பிரெயினில் பண்ண பண்ணி மறதி நோய் ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். So Parkinson disease per se it won't put dementia, but chronic Parkinson patient are more prone for dementia. அடுத்த நாள் கேட்டிருக்காரு டாக்டர், இந்த டயட் உண்டா parkinson டிசீஸ்க்கு டயட் அட்வைஸ் உண்டான்னா, ஸ்பெஷல் டயட் எதுவும் அட்வைஸ் பண்ணி நார்மல் டயட் சாப்பிட்லாம். ஆனால் ஒரு ஹை ப்ரோட்டீன் டயட், இப்போ நான்வெஜ் இறைச்சியெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு இந்த மசில் ஸ்டிஃப்னஸ் அதிகம் வரதாக சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம நான்வெஜ் அவாய்ட் பண்ண நல்லது. ஸோ இது வெரி இம்பார்ட்டன்ட். இன்னொன்று கேட்டிருக்காரு டாக்டர், இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு சொல்ல முடியுமான்னு சொல்லலாம். ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதுக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் இருக்குது, சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட், நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் நிறைய மருந்து இருக்குது. அது பேஷண்ட் தகுந்த மாதிரி டோஸ் ஏற்றுறது இறக்குறது நாங்கள் பார்த்து கொடுத்துட்டே இருப்போம். அதில் சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வரும். Sometimes side effects more than the டிசீஸாக வரலாம். அது கேர்ஃபுல்லாக நியூராலஜிஸ்ட்டோ ஜீரியாட்ரிஸ்ட்டோ கரெக்டாக கொடுப்பாங்க. இதுக்கு அடுத்தது deep brain stimulation, brain surgical intervention. Severe tremor இருக்குது, ரொம்ப சிவியராக இருக்குது, எந்த மருந்தும் கேட்கலன்னா உங்கள் பிரெயினில் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் சொல்லி அது பண்ணுவாங்க. இதுலேயே இன்ஜெக்ஷன் வந்திருக்கு, அப்போ மார்க்னு ஒரு இன்ஜெக்ஷன் வந்திருக்கு. அது இன்சுலின் போடுற மாதிரி எப்போ கையிலே வச்சுக்கணும். ஒரு நீங்கள் கான்ஃபரன்ஸ் போகிறீங்க, மீட்டிங் போகிறீங்க, இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ் நல்லா இருக்கும், குவைட் நார்மல். அந்த 6 ஹவர்ஸ் முடிஞ்சோன்னு அந்த எஃபெக்ட் குறைய குறைய you get back symptoms again. So நீங்கள் பாயிலே வச்சு இது வந்து ப்ராக்டிக்கல் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அப்புறம் லாஸ்ட்டு ஃபிசியோதெரபி ரொம்ப முக்கியம்.
எவ்வளோ ஸ்டிஃப்னஸ் எல்லாம் ஃபிசியோதெரபி கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஃபிசிக்கல் தெரப்பி இருக்குது. எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே நீங்கள் எந்த அளவுக்கு ஏர்லியராக ஆரம்பிச்சிங்களோ அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா எந்த ட்ரீட்மெண்ட்டும் ஃபெயில் கிடைக்காது. So it is a treatable but not curable. அதெல்லாம் parkinson disease வந்து சிகிச்சை அளிக்க முடியும், ஆனால் குணப்படுத்த முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்கு தான். ஏர்லியராக சிம்டம்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சு கொஞ்சம் மைல்டு ட்ரெமர் இருந்துன்னா don't think it due to old age நினைக்காம உடனே டாக்டர் பாருங்கள். We make early diagnosis, we will do best treatment. Thank you very much for watching. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.